நாலு முக ருத்ராட்சத்தின் பலன். என்னுடைய தொழில் ஒழுங்காக நடக்கலை, என்னுடைய வியாபாரம் சரியான முறையில் இல்லை, எனக்கு எதுவுமே கைகூடலை, என்னை தேடி எந்த விதமான நல்லதுமே வரலை, அதாவது எனக்கு அதிர்ஷ்டமே இல்லை, நான் ஒரு துரதிர்ஷ்டசாலி அப்படின்னு சொல்கிறவங்க நாலு முக ருத்ராட்சத்தை வாங்கி அதை நன்கு சுத்தம் செய்யணும். மஞ்சள் தண்ணியோ பன்னீரோ நல்ல முறையில் அதை சுத்தம் பண்ணி நன்கு அதை சுத்தம் பண்ணி எடுத்துட்டு அதுங்கிட்ட உங்களுக்கு என்ன காரியம் நடக்கணுமோ, பண வசியமோ தொழில் வசியமோ இல்லை குடும்பத்தில் ஆண் பெண் மனைவி வசியமோ, அதுங்கிட்ட என்ன நீ கேட்குறியோ அந்த காரியத்தை உனக்கு முதல்ல முடித்து கொடுக்கும். அதன் பிறகு அதோடைய தன்மை அனைத்து நன்மை காரியத்தையும் தன் வசப்படுத்தி கொடுப்பது தான் நாலுமுக ருத்ராட்சத்தின் சிறப்பு குணநலன்கள். அந்த நாலுமுக ருத்ராட்சத்தை பயன்படுத்தி உனக்கு தேவையான பணம், பொருள், புகழ், ஆடம்பரம், சகலவிதமான சௌபாக்கியத்தையும் நாலுமுக ருத்ராட்சத்தை நீ பயன்படுத்தி அதை அதன் மூலயமா வரக்கூடிய நன்மைகள் எல்லாத்தையுமே நீ அனுபவிக்கலாம். அந்த நாலுமுக ருத்ராட்சத்தை எப்படி நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா, கருப்பு கலர் நூலில் மட்டும்தான் நீங்கள் கட்டணும். அப்படி அந்த கருப்பு கலர் நூலை கோக்கும்போது நீங்கள் கட்டக்கூடிய செப்பு கம்பியாக தான் இருக்கணும். வெள்ளி கம்பியை எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. செப்பு கம்பி மூலிமா தான் நீங்கள் போட்டு அதில் கருப்பு கலர் கருப்பு கலர் கயிறை கட்டி நீங்கள் அணிஞ்சிக்குங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக கூட கருப்பு கலர் கயிறில் நீங்கள் கட்டி நீங்கள் அணிஞ்சிக்கலாம். அணிஞ்சிங்க போது அந்த வசீகர சக்தின்றது உங்களுக்கு நல்ல முறையில் வேலை செய்யும். அந்த ருத்ராட்சம் வந்து முழுமையான பலனை வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கும். நீங்கள் வந்து சிகப்பு கலர் கயிறு கட்டுறீங்க அப்படின்னா அந்த ருத்ராட்சம் வந்து சரியான முறையில் வேலை செய்யாது. அது வந்து வசீகரத்தன்மைன்றது உங்களுக்கு கொடுக்காது. அதாவது வந்து பாதி பலனை தான் கொடுக்கும், மீதி பலனை கொடுக்காது. நான் வந்து இந்த பிரச்சனைக்கு அந்த ருத்ராட்சம் கட்டுறேன், இந்த அந்தந்த பிரச்சனைக்கு தகுந்த மாதிரி அந்தந்த ருத்ராட்சத்தை கட்டினா மட்டும்தான் அதுக்குரிய பலனை கொடுக்கும். நீங்கள் அஞ்சு முக ருத்ராட்சத்தை கட்டிட்டு எனக்கு தொழில் நடக்கலை, என் பிரச்சனை தீரல அப்படின்னா நடக்காது. அஞ்சு முக ருத்ராட்சம் வந்து ஸ்தம்பன காரியத்துக்கு உண்டானது. ஸ்தம்பன காரியம் அப்படின்னா எனக்கு இன்பமும் வேணாம் துன்பமும் வேணாம், இருக்கிற நிலையில் அப்படியே இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லி கட்டக்கூடியது மட்டும்தான் அஞ்சு முக ருத்ராட்சம். நாலு முக ருத்ராட்சம் தான் பணம், புகழ், பொருள், அனைத்துமே கொடுக்கக்கூடியது. அனைத்து ஆடம்பர வளர்ச்சியும் ராஜயோகத்தையும் கொடுக்கக்கூடியது தான் நாலு முக ருத்ராட்சம். அந்த நாலு முக ருத்ராட்சத்தை நீங்கள் பயன்படுத்தும் போது அனைத்து விதமான நன்மை காரியமும் அனைத்து விதமான வசீகரத்தன்மையும் உங்களுக்கு வந்து சேரும். அது கொண்டாந்து இழுத்து தன் வசப்படுத்தி நிற்கும். உன் வாழ்க்கைக்கு எதை தேவையோ அதை நீ எடுத்துக்கலாம், வானான்றதை நீ விட்டுடலாம். இதுதான் நாலு முக ருத்ராட்சத்தினுடைய தன்மை. இந்த நாலு முக ருத்ராட்சம் கட்டும்போது நீங்கள் வந்து நல்லா சுத்தபத்தமாக இருக்கணும். அன்றைக்கி ஒரு வேளை மட்டும்தான் நீங்கள் உணவு அருந்தணும். மூணு வேளை உணவு அருந்திட்டு நல்லா வயிறு முட்டை சாப்பிட்டு அந்த ருத்ராட்சத்தை நீங்கள் கட்டுறதுல எந்த விதமான பலனும் உனக்கு இருக்காது. சரிங்களா? அந்த ருத்ராட்சத்தை நல்ல முறையில் கட்டுங்க. அதாவது வந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சுக்கிர ஓரையில் கட்டுங்க, வேறு ஓரையில் நீங்கள் கட்டாதீங்க. அது பகலாக இருந்தாலும் இருக்கலாம், இல்லை இரவாக இருந்தாலும் இருக்கலாம். சுக்கிர ஓரையில் கட்டுங்க, ஞாயிற்றுக்கிழமையில் கட்டுங்க. அதை விட்டால் வெள்ளிக்கிழமையில் கட்டுங்க. அப்படி கட்டும்போது எல்லா விதமான வசீகர சக்தியும் வசீகரத்தன்மையும் அந்த ருத்ராட்சம் முழு பலனை உங்களுக்கு கொடுக்கும். பலன் தெரிஞ்சு ருத்ராட்சத்தை கட்டும்போது மட்டும்தான் உங்களுடைய வினை தீருமே தவிர, தற்குறித்தனமாக நம்ம எதை கட்டினா அதை கட்டினா பிரச்சனை தீருமானா தீராது. அதனுடைய குணநலங்களை தெரிஞ்சு அதோடைய செயல்முறையை தெரிஞ்சு முழு பலனோட நீங்கள் கட்டும்போது மட்டும்தான் உங்களுக்கு அந்த பலன் கிடைக்கும். குருட்டு பாடத்தில் நம்ம வாங்கி தவறான முறையில் நம்ம ஒரு ஆன்மீக சம்மந்தப்பட்ட பொருளை நம்ம அணிவிக்கும் போது நம்மளுக்கு எதிர்மறையான விஷயங்களை தான் அது செய்யும். அப்புறம் நம்ம இந்த கோயிலில் போயிட்டு இதை வாங்கி கட்டணும் அதை செஞ்சோம் அப்படின்னா உங்களுக்கு பலன் கொடுக்காது. நாலு முக ருத்ராட்சத்தை வாங்குங்க, நல்ல முறையில் வந்து அதை சுத்தப்படுத்துங்க. சுத்தப்படுத்தி அதை கருப்பு கலர் கயிறை போட்டு கட்டுங்க. அதுங்கிட்ட ஒரு முறையான ஒரு சங்கல்பம், எனக்கு இந்த தொழில் நல்ல முறையில் ஓடணும், அதுக்குரியான விஷயத்த நீ எனக்கு செஞ்சு கொடுக்கணும்னு அப்படின்னு உங்களுடைய மொதல் விருப்பத்தை அதுங்கிட்ட சொல்லிவிடுங்க. அந்த விருப்பத்தை அது உங்களுக்கு நிறைவேற்றும். அது மட்டும் இல்லாத அது இருக்கக்கூடிய இடத்துல சகல விதமான வசீகரத்தன்மையும் அது உண்டாக்கி உங்களுக்கு கொடுக்கும். அதன் மூலயமா உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகளும் உடையும், கட்டுகளும் உடையும். அப்படி உடையும் போது உங்களுக்கு வரக்கூடிய பொருளாதாரங்கள் அனைத்துமே வந்து சேரும். சகல செல்வாக்கும் சகல விதமான சொல்வாக்கும் இந்த நாலுமுக ருத்ராட்சத்தை பயன்படுத்தி நீங்கள் அனுபவிக்கலாம். அனுபவித்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். நான் உங்கள் உப்புவேலூர் கருப்பசாமி.